என்ன பாப்பா வேணும்? என்ன வேணும்? தள்ளி நில்லு. இப்போ தான் தூங்கி எழுந்து வரா. ரூமை விட்டு வெளியில் வந்ததுக்குள்ளே இது என்ன கேட்குது பாருங்களேன். என்ன வேணும்? என்ன வேணும்? சவுண்டாக சொல்லு. கேட்டுக்குங்க. அரிசி வேணுமா வேணுமா? நான் வந்து இப்போ தான் பருப்பு அலசி குக்கரில் வைக்கிறேன். இந்த மாதிரி பிள்ளைய பார்த்துருக்கீங்களா? காலையிலேயே வந்து யாராவது தூங்கி எழுந்து வந்து அரிசி கேட்பாங்களான்னு. ம், ப்ரஷ் பண்ணியா பாப்பா? ஆ, நீ ப்ரஷ் பண்ணு, அம்மா தரேன். ஓகே, ப்ரஷ் பண்ணிவிட்டு அப்புறம் தரேன் அம்மா. Okay, Ah, go go sit on the sofa.
Okay.
இப்போ எதுக்காக அழுகுற? எதுக்காக அழுகுற? அரிசி தீந்து போச்சு. அம்மாவே கடையில் தான் வாங்கினேன் இனிமேட்டுக்கு. காலையில் தூங்கி எழுந்ததும் அழுவக்கூடாதா அது நீ? அம்மா ப்ரஷ் பண்ணி விடணும். ஓகே? ஆ, இன்னும் பாப்பா ப்ரஷ் பண்ணல நீனு. ஓகே, ஈ சொல்லு. ஐயோ, பல்ல பூச்சி வரும் தங்கம். சோ, காலையிலே இதெல்லாம் சாப்பிட்டா. ஓகே, இங்கே பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு. பாப்பா ப்ரஷ் பண்ணிவிட்டு பால் குடிச்சிட்டு அப்புறம் அம்மா தரேன். ஓகே? இந்த மாதிரி அதிசயமான பிறவி யாராவது பார்த்துருக்கீங்களா? ம், நான் சமைக்கணும் பாப்பா, டைம் ஆகுது பாப்பா. தூங்கி எழுந்த உடனே இப்படி பண்ணாத பாப்பா. ஓகே, don't cry. இங்கே பாரு, அம்மா ப்ரஷ் பண்ணி விட்டு, இங்கே பாரு, அம்மா பாரு, ஒரு நிமிஷம் அம்மா பாரு. ஓகே, அம்மா உனக்கு ப்ரஷ் பண்ணி விட்றேன். ப்ரஷ் பண்ணி விட்டு பால் குடிச்சிட்டு அம்மா நீ கேட்டதை தரேன். ஓகேவா? ஆ, கண்ணை தொடச்சிட்டு போய் சோஃபாவில் உட்காரு. ஓகே, சரி, ஓகே, சோஃபா வேணாம், நீ போய் மேட்டில் கீழே உட்காரு. பாரு, தம்பி தான் மேலே உட்காந்துருக்கான், நீ கீழே உட்காரு. ஓகே, உன் சேரில் உட்காரியா? சேரில் உட்கார வேணாமா? இது வந்து வேஸ்ட் ஆஃப் டைம். சரி, ஓகே, அழுவாத விடு.